நாலு ப்ராப்ளத்தை நமக்கு ஆய்வாளர்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. நாலு விதமான ப்ராப்ளத்தை என் பிள்ளையும் உங்க பிள்ளையும் எதிர்கொண்டு இருக்கிறாங்க. ஒன்று கல்ச்சுரல் டிக்ளைன், கலாச்சார சீர்கேடு. நம்ம நினைப்பதை விட நெக்ஸ்ட் ஜெனரேஷனால் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. கல்ச்சுரலி அவங்க பாதிக்கப்படுறாங்க. ஏன் அப்படின்னா அவங்க பார்க்கக்கூடிய படங்கள், நாடகங்கள், games, Netflix, Prime, A I technology, இப்படி எல்லாமே கல்ச்சுரலி அவங்க பாதிக்கப்படுறாங்க. அவங்கள அறியாமையே அதுக்குள்ள மாட்டிக்கொள்றாங்க. இப்ப முதலாவதாக நம்ம சமூகம், நம்முடைய ஜெனரேஷன் எதிர்கொள்ளக்கூடிய ப்ராப்ளம்ஸ் என்ன அப்படின்னா, கல்ச்சுரலி அவங்க பாதிக்கப்படுறாங்க. அவங்க போடுற ட்ரெஸ்ஸு, அவங்க ஹேர் கட் பண்ற ஸ்டைல், அவங்க போடுற ஷூஸு, அவங்க பேசுகிற வார்த்தைகள், இது எல்லாமே டிவியிலிருந்து, சோசியல் மீடியாவிலிருந்து, இங்கிருந்து எடுக்கப்பட்ட வார்த்தைகளை தான் அவங்க பேசுறாங்க. இப்போ கல்ச்சுரலி நம்முடைய பிள்ளைங்க பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. இது முதல் ப்ராப்ளம்ஸ், நம்ம எதிர்கொள்ளக்கூடிய முதல் ப்ராப்ளம். ரெண்டாவது ப்ராப்ளம் என்னன்னா, நம்ம ஜெனரேஷன் எதிர்கொள்ளக்கூடிய ப்ராப்ளம் வந்து ஒழுக்கம் சார்ந்த வாழ்வியல், அஹ்லாக், அறம் சார்ந்த, அன்பு சார்ந்த, மன்னிக்கக்கூடிய தன்மை உள்ள ஒரு ஜெனரேஷன் உருவாக்கப்படுதானா இல்லை. கணவரும் டாக்டர், மனைவியும் டாக்டர், ஆனா சேர்ந்து வாழ்றதில்லை. ஒரு இணைப்பில்லாத பந்தமாக இன்னைக்கு சமூகம் இருக்குது. எல்லாருமே சுய சந்தோஷம், சுய இன்பத்தை நோக்கி நகர்த்தப்படுறோம். ஒரு வீட்டில் போனா அத்தாவுக்கு ஒரு போனு, அம்மாவுக்கு ஒரு போனு, பிள்ளைக்கு தனி போன். இந்த அம்மா நைட்டு ஒரே பெட்ல படுக்கிறாங்க. இந்த அம்மா திரும்பி அவர் அந்த அம்மா போன் பார்த்துக்கிட்டு இருக்கும், அத்தா இங்கிட்டு திரும்பி போன் பார்ப்பாரு, மகன் நடுவுல போன் பார்த்துக்கிட்டு இருப்பான். அப்ப அகலாக் ரீதியாக, கட்டுப்பாடு ரீதியாக, ஒழுக்க ரீதியாக சமூகத்துல பெரிய ப்ராப்ளம் வருது, விரிசல் உண்டாகுது. இது not only for Islamic community, the whole world, முழு உலகத்திலேயுமே இந்த பிரச்சனை ஏற்படுது. இதுக்கு நம்ம என்ன செய்யணும்? சூழ்நிலைகளை எப்படி மாத்துறது? வீடுகளுடைய சூழ்நிலைகளை எப்படி மாத்துறது? ஒன்று நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கணும், பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். பிரச்சனைகளை என்னன்னு அறிஞ்சு அதை கொண்டு தீர்வுகளை நோக்கி நகரக்கூடிய சமூகமாக நாங்கள் மாறணும். பிரச்சனைகளை பேசி எந்த புண்ணியமும் இல்லை. அதுக்குண்டான ரெமெடிஸ் என்ன, அதுக்குண்டான சொல்யூஷன் என்ன, அதை நோக்கி நகரணும். இப்ப ரெண்டாவது நம்ம எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா, ஒழுக்கம் சார்ந்த, அரண் சார்ந்த, அறம் சார்ந்த, கட்டுப்பாடு சார்ந்த பிரச்சனை இன்னைக்கு அதிகமாகுது. மூன்றாவது நம்ம எதிர்கொள்ளக்கூடிய ப்ராப்ளம்ஸ் என்ன, குழந்தைகள் எதிர்கொள்ளக்கூடிய ப்ராப்ளம் பீப்புள் மேனேஜ்மெண்ட். மனிதர்கள்ட்ட எப்படி நடக்கணும் நம்முடைய குழந்தைகளுக்கு இன்னைக்கு தெரியல. நான் பல கல்லூரிகளுக்கு, பல இன்ஸ்டிடியூஷனுக்கு, பல இடங்களுக்கு டீச்சர்ஸ் ட்ரைனிங், ஸ்டூடெண்ட்ஸ் ட்ரைனிங்காக நான் போறேன். நான் வருத்தப்பட்டு சொல்றேன், தாய்மார்கள் இதை ரொம்ப ஆழமா நீங்க உள்வாங்கிக்கணும். அந்த மீட்டிங் முடிஞ்ச பிறகு நான் ஒரு கொஸ்டின் ரைஸ் பண்ணுவேன். அங்க இருக்கக்கூடிய மாற்று சகோதர குழந்தைகள்லாம் நூறு பேர் எந்திரிச்சு பதில் சொல்லுவான். நம்ம இன்ஸ்டிடியூஷன் போனா, நம்ம கல்லூரிகளுக்கு போனா ஒருத்தன் கூட வாய் திறக்க மாட்டான்.
ஒரு வார்த்தை கூட what you want to பிகம்னு கேட்டா சொல்ல மாட்டான். நீ லைஃப்ல என்னவாக போற, உன் லட்சியம் என்ன, நீ எதை நோக்கி பயணிக்க போற அப்படின்னா அவனுக்கு தெரியாது. ஏன்னா வீட்டுல இதை பத்தி பேசுறதே இல்லை. ஒரு தாயும் பேசுறது இல்லை, ஒரு தந்தையும் பேசுறது இல்லை. அப்ப இதை பேசாம அந்த குழந்தைகளுக்கு அந்த கனவுகள் எப்படி ஏற்படும்? ஒரு எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு போனா இன்னைக்கு எம்ப்ளாய்மெண்ட்ல அறுபது பர்சன்ட் இஸ்லாமிய வாலிபர்கள் வந்து இன்டர்வியூல செலக்ட் ஆகிறது இல்லை. மூணு காரணங்கள் சொல்றாங்க. அதுல வந்து லாக் ஆஃப் கம்யூனிகேஷன், பேசவே தெரியலங்கிறான். இன்டர்வியூ சொல்றான். muslim வந்து எங்கள்கிட்ட இன்டர்வியூக்கு வர்றாங்க, ஜோஹோல, ஹெச்சிஎல்ல, பல இடங்கள்ல நண்பர்கள் இருக்கிறாங்க. நான் கஷ்டப்பட்டு இங்க ட்ரெயின் பண்ணி அங்க அனுப்புவோம், அங்க போனா செலக்ட் ஆக மாட்டான். காரணம் என்ன? அறிவு இருக்கும், எக்ஸ்போஷர் தெரியாது, எக்ஸ்பிளைன் பண்ண தெரியாது. இங்க ப்ராப்ளம் இருக்கு. கம்யூனிகேஷன், லாக் ஆஃப் கம்யூனிகேஷன், அணுகுமுறை, எப்படி பார்க்கணும், எப்படி சிரிக்கணும், எப்படி உட்காரணும், வீட்டுல கற்றுக் கொடுக்கல. கற்றுக் கொடுக்கணும், கற்றுக் கொடுக்கணும். ஒரு தாய் தந்தையுடைய கடமை அது. ஒரு சமூக மாற்றம் இப்படித்தான் ஏற்படுத்த முடியும். இது மூணாவது ப்ராப்ளம். நாலாவது ப்ராப்ளம் என்னன்னா, நம்முடைய சமூகத்தினுடைய இன்னைக்கு மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்றோம். இன்னைக்கு நெக்ஸ்ட் ஜெனரேஷன் எதிர்கொள்ளக்கூடிய பெரிய ப்ராப்ளம் மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ். சின்ன சின்னதுக்கெல்லாம் கோவப்படுறாங்க. நம்மெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கு, எங்க அம்மாலாம் என்னை கட்டி போட்டு தான் வளர்த்தாங்க. மூணாவது நாலாவது படிக்கும் போது வெளியில ஓடிடுறது, வந்து கட்டி போட்டு வச்சிருவாங்க தூண்ல. நாங்கள் தெரியும், கட்டி போட்ட பிறகு அவங்க சமைக்க போனோடனே கட்டா ஊத்துட்டு வெளியே ஓடிடுவோம், வெளியே போயிடுறது. வீட்டுக்கு வந்து அடிப்பாங்கன்னு தெரியும், வீட்டுக்கு வந்து அடி விழும், செம்ம அடி விழும். அடி விழுந்தாலும் கலையில இவா சாப்பிடுன்னு சொன்னா சாப்பிடுவோம். ஆனா எங்க பிள்ளைங்களை ஒரு வார்த்தை ஏன் இப்படி பண்ணிட்டேன்னு சொன்னா மூணு நாள் கோச்சுக்குது, பேச மாட்டேங்குதுங்க. இன்னைக்கு நம்ம குழந்தைகளுடைய மனநிலை இயற்கையிலேயே மன அழுத்தத்துக்கு ஆளாக்கப்படுறாங்க. இன்னைக்கு ஆய்வுகள் சொல்லுது, மூணு பெரிய நோய்கள்ல அடுத்த பத்து வருஷத்துல தொண்ணூறு பெர்சன்ட் மக்களுக்கு வரக்கூடிய நோய் மென்டல் ஹெல்த் டிசார்டர், மனநோயின்னு சொல்றான். இதை எப்படி சரி செய்ய போறோம்? அப்ப இந்த நாலு ப்ராப்ளம்ஸ் தான் நம்முடைய சமுதாயம், நம்முடைய குழந்தைகள், நம்முடைய நெக்ஸ்ட் ஜெனரேஷன் எதிர்கொள்ளக்கூடிய ப்ராப்ளம்ஸ். இதை எப்படி சரி செய்யறது? நான் பெண்களுக்கு சொல்றேன், என்னதான் ஆண்கள் எவ்வளவு பேசினாலும் ஒரு தாயினுடைய மடிதான் ஒரு குழந்தையினுடைய முதல் பள்ளிக்கூடம். ஒரு தாயினுடைய மடிதான் ஒரு குழந்தையினுடைய முதல் பள்ளிக்கூடம். ஒரு தாயினுடைய உணர்வு, துவா, அந்த குழந்தைகளோடு இணைந்து பயணிக்கிறது, அந்த குழந்தைகள்கிட்ட அடிக்கடி பேசுறது, அந்த குழந்தைகளுக்கு அல்லாட்ட துவா செய்யறது, இதை கொண்டுதான் ஒரு சமூக கட்டமைப்பை ஏற்படுத்த முடியும். ஒரு குடும்ப கட்டமைப்புல ஆண்களை விட பெண்களுக்கு நிறைய முக்கியத்துவம் இருக்கு, நிறைய கான்ட்ரிபியூஷன் இருக்கு. இப்ப அந்த பெண்களை நம்ம வலிமையாக கட்டமைக்க முயற்சி செய்யணும். அப்ப நெக்ஸ்ட் ஜெனரேஷனை உருவாக்கணும் அப்படின்னா நாலு ப்ராப்ளம் இருக்கு. இதை எப்படி சரி செய்யணும் அப்படிங்கன்னா இதுக்கு ஒரு ஃபோர் ஏ ஃபார்முலான்னு சொல்றாங்க. வீடுகள்ல இதை நம்ம அமல்படுத்தணும். That is called four A formula அப்படின்னு சொல்றாங்க.
ஒன்று, வீட்டில் உள்ள தாய் தகப்பன் குழந்தைகள் மீது அட்டென்ஷன் கொடுக்கணும். That is called attention. கவனம் இருக்கணும். என் குழந்தை யார்கிட்ட பேசுறாங்க, ஸ்கூலுக்கு எப்போ போறாங்க, நண்பர்கள் வீடு எங்க இருக்கு, பேக்ல என்ன வச்சிருக்கிறாங்க, எல்லாத்தையும் ஒரு பெற்றோர்கள் கவனமாக பார்க்கணும். குழந்தைகளுக்கு தனி ரூம் கொடுக்க கூடாது. சரி கொடுக்குறீங்க அப்படின்னாலும் கதவு போடக்கூடாது. போன் கொடுக்குறீங்க கொடுங்க, ஆனா போன் என்ன பார்க்கறாங்கன்னு உங்களுக்கு தெரியணும். டெக்னாலஜி என்ன பயன்படுத்துறாங்கன்னு உங்களுக்கு தெரியணும். இது சந்தேகம் இல்லை, இது கவனம். இந்த கவனம் இல்லாத போதுதான் சமூக சீரழிவுகள் ஏற்படுது. சமூக சீரழிவுகள் இப்படித்தான் ஏற்படுது. கடந்த மூணு மூணு ஆறு மாசத்துல மட்டும் தமிழகத்துல நூறு குழந்தைகள் தற்கொலை பண்ணிருக்கிறாங்க. நூறு குழந்தைகள், ஒன்பதாவது பத்தாவது பன்னெண்டாவது படிக்கக்கூடிய பிள்ளைங்க. வீட்டுல கவனம் இல்லை. தயவு செய்து குழந்தைகளை கவனமாக இருங்க, அட்டென்ஷன் கொடுங்க. ஃபர்ஸ்ட் ஏ அட்டென்ஷன் எப்பயுமே. அது குறிப்பாக குழந்தைங்க காலைல எழுந்திருக்கும் போது பக்கத்துல உட்காருங்க, பக்கத்துல உட்காருங்க. நைட்டு படுக்கும் போது பக்கத்துல உட்காருங்க. உங்க கனவுகளை வெளிப்படுத்துங்க. தம்பி நல்லா நீங்க படிச்சு வரணும், அப்துல்லா நீங்க படிச்சு வந்து இந்த ஊர்ல எத்தனை ஏழைகள் இருக்காங்க, இவங்களுக்கெல்லாம் உதவி செய்யணும். நீங்க ஒரு டாக்டர் ஆகணும், நீங்க ஒரு கலெக்டர் ஆகணும், நீங்க ஒரு ஜட்ஜ் ஆகணும், நீங்க ஒரு ஆலிம் ஆகணும், நீங்க ஒரு முஃப்தி ஆகணும். உலகம் முழுக்க இஸ்லாத்தை பத்தி கொண்டு போய் சேர்க்கணும், இந்த வஹதானியத்தை கொண்டு போய் சேர்க்கணும். செய்வீங்களா அப்படிங்கிற உணர்வுகளை அந்த குழந்தைகளுக்கு ஒரு பெற்றோர்கள் ஏற்படுத்தணும். நாங்க பண்றோமா? தாய்மார்கள் யோசிங்க. நைட்டு எத்தனை மணிக்கு தூங்குறோம்? எத்தனை மணிக்கு தூங்குறோம்? பத்து மணி, பதினோரு மணி, பன்னெண்டு மணிக்கு தூங்குறோம். பன்னெண்டு மணிக்கு.